இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசியை பயன்படுத்தி எப்படி இந்த ஸ்வீட் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதுமே கரையக்கூடிய அளவுக்கு சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசியோட கலர் மாறிடக்கூடாது, லைட்டாக ஒயிட் கலர்லேயே இருக்கணும். அரிசி கலர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு ஸ்வீட்டோட கலர் மாறிடும். இப்போ அரிசி லேசாக அந்த மாதிரி வறுப்பட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்ச மாவை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அரைச்சி எடுத்துட்டு வந்து அந்த மாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த கப்பில் அளந்து அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்கள் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூடுதலாக இனிப்பு தேவைப்பட்டால் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் 3/4 கப்பு சேர்த்த இனிப்பு எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே ஒன்றா சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கெட்டிகள் எதுவுமே விழுகாத அளவுக்கு கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். எடுத்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அரிசி மாவுன்றனால உங்களுக்கு கெட்டி கெட்டியாக விழுக ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த அரிசி மாவை நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்க்குறீங்களோ உங்களுக்கு அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு இந்த ஸ்வீட்டை கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. உங்களுக்கு அரிசி மாவுன்றனால சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு உங்களுக்கு அதிக டைம் எடுக்காது. இப்போ இந்த அரிசி மாவு ஸ்வீட் ஓரளவுக்கு நல்லாவே கெட்டியாக வந்துருச்சு பாருங்க. இதுக்கு மேலே கூடுதலாக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா திரண்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கலந்து கொடுங்க. இப்போ இந்த ஸ்வீட்டு நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக திரண்டு வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் சீட்டு சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த ஸ்வீட்ல இருந்து பாதி அளவுக்கு நீங்கள் இந்த தட்டில் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. இந்த அரிசி மாவு ஸ்வீட் வந்து சூடோடு இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் உடனே உடனே மாற்றிருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டி ஆக ஆரம்பிச்சிரும். இந்த அரிசி மாவு ஸ்வீட்டை நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கு மேலே முந்திரி பாதாம் தூவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இந்த அரிசி மாவு ஸ்வீட்டை வந்து நான் டபுள் கலரில் செய்ய போகிறேன். அதனால பாதி அளவுக்கு நான் ஏற்கனவே ஸ்வீட் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கொக்கோ பவுடர் கெட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துட்டு கலந்து வச்சிருக்க இந்த கொக்கோ பவுடரை மீதம் இருக்க அந்த ஸ்வீட்டில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. எடுத்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த கொக்கோ பவுடரும் இந்த ஸ்வீட்டும் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகாது. அதனால இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ஸ்வீட்டை நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஸ்வீட்டில் நீங்கள் கொக்கோ பவுடர்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு அப்படியே கடையில் வாங்கின மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்வீட்டை இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த ஸ்வீட் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தட்டில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்வீட் மேலே இந்த ஸ்வீட்டையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த ஸ்வீட்டையும் நல்லா அப்படியே சமப்படுத்தி விட்டுருங்க. சூடோடு இருக்கும்போதே நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக அந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாங்க. அப்படியே கடையில் வாங்கின மாதிரி டேஸ்ட் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த ஸ்வீட்டில் நம்ம பால் பவுடர் பாலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. நீங்கள் 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஸ்வீட்டு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்வீட்டு கடையில் வாங்கினதா வீட்டில் செஞ்சாதான் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட்டை இந்த அளவுக்கு நல்லா சமப்படுத்தி விட்டாச்சு. இதை இப்படியே நீங்கள் ஆற விட்டுட்டு உடனே பீஸ் போட்டு கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மேலே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு மேலே சின்னதாக இந்த மாதிரி பாதாம் பருப்பு இல்லை பிஸ்தா பருப்புன்னு கட் பண்ணிட்டு கூட தூவிக்கோங்க. அப்படி ரெண்டுமே இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட நீங்கள் கட் பண்ணிட்டு தூவிக்கலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ அரை மணி நேரம் இந்த ஸ்வீட்டை அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ஸ்வீட்டை செஞ்சாச்சுங்க. பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகாக அருமையாக இருக்குது பாருங்க. இதை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஸ்வீட்டில் பால் பவுடர், கொக்கோ பவுடர்லாம் சேர்த்துருந்தனால இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு முடிச்சாச்சு பாருங்க. பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகாக ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.